அண்ணா மீது ஒரு வெறி இருந்த நேரம், அண்ணா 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 அப்படி அண்ணா மீது பாசத்தோடு இருந்த அந்த காலகட்டத்தில் நான் பிறக்கிறேன்.
ம். ம். ம்.
எனக்கு பேர் அண்ணாதுரை. ஏ அண்ணாதுரை வா உட்காருங்க, இல்லை அடிப்பேன் அப்படின்னு இருக்கார்.
ம்.
அண்ணா சிரிக்க ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
நீ உன் பிள்ளைக்கு எதுக்கு என் பேரை வச்சேன்னு தெரியும், நான் உட்காந்துருக்கேன், டே அண்ணாதுரை வாயை மூடு, ஓடாத, அடிப்பேன், இப்படி என்னையே வச்சுட்டு சொல்றியே ஏன்ட்டார்.
<laughs>
ஐயோ இல்லை அண்ணா அப்படிலாம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அப்புறம் அண்ணா சிரிச்சுட்டு சொன்ன, இல்லையா கிண்டலுக்கு தான் சொன்னேன் அப்படின்ட்டாரு.
ம். அ. ம். ம். ம்.
ஆனால் கடைசி வரைக்கும் அப்புறம் நான் முழு பேர் சொல்லி அப்பா கூப்பிடவே இல்லை.
ம்.
அந்த பாதி தான் துரைங்கிற பேரில் தான் கூப்பிடுவேன்.
ம்.
அவர் காட்டின அந்த பாசம், அவர் அவர் எங்களுக்கு பண்ணி கொடுத்ததெல்லாம் வந்து என்னால் என் பிள்ளைங்களுக்கு முழுமையாக பண்ண முடியல.
ம். ம்.
அப்போ தான் தோணும், எப்படி அப்பாவால் இது முடிஞ்சுது. ஐந்து பிறவிகளில் நல்லது பண்ணி ஒருத்தன் என்ன புண்ணியம் கிடைச்சிருந்தா இப்படி ஒரு அப்பா கிடைக்குமோ அது மாதிரி தான் எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம்.
ஒரு கணம் தவறாகி பல யுகம் துடிப்பாயே, ஊமையின் பரிபாஷை கண்களில் வடிப்பாயே, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே.
ம்.
அந்த பாட்டை தனியாக ஒரு மனிதன் கேட்டானா அவன் வாழ்க்கையை வந்து அப்படியே அவனுடைய வாழ்க்கை கடந்து வந்த பாதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஆஹா அப்படிங்கிற அளவுக்கான ஒரு பாட்டு.
ம்.
அப்பா ரூமில் மட்டும்தான் ஏசி இருக்கும்.
ம்.
அப்பா வந்து எங்களுக்காக என்ன பண்ணுவார்னா ரூம் கதவை சாத்த மாட்டார்.
ம்.
இந்த ரூம் திறந்து வச்சுட்டா அந்த ஏசி காற்று வெளியே வரும்ட்டு அந்த ரூம் வாசலில் தலை வச்சு படுத்திருப்பேன் நான்.
ம். ம்.
மீதி பேர் அண்ணங்கள்லாம் சைடில் படுத்திருப்பாங்க.
ம்.
அந்த பாட்டு என் காதில் விழுந்துக்கிட்டே இருக்கும்.
வணக்கம் சார்.
வணக்கம், நான் நல்லா இருக்கேன்.
எப்படி இருக்கீங்க சார்? அப்பாவ பத்தி நம்ம எல்லாருக்குமே கவிஞரா எல்லாருக்குமே தெரியும். நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி. ஸோ அப்பாவா எப்படி?
நாங்கள் வந்து மொத்தம் பதினாலு குழந்தைங்க, ஒன்பது பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள், அந்த ஐந்து பெண் பிள்ளைகள்.
ம். ம். ம்.
ஒருத்தருக்கு கூட எந்த விதமான பாகுபாடும் இல்லாமல் அந்த பதினஞ்சு பேரையும் வளர்த்தாரப்பா.
ம்.
பதினாலு பேரில் நான் எனக்கு வந்து ஒரு பையன் ஒரு பொண்ணு.
ம். ம்.
எங்கள் அப்பா எங்கள் ஒன்பது பிள்ளைகளையும் அந்த நாலு பெண் ஐந்து பெண் பிள்ளைகளையும் வளர்த்த மாதிரி எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணை வளர்க்க முடியல.
ம். <laughs> ம்.
அதுதான் அதுதான் டிஃபரன்ஸு. அதாவது இத்தனைக்கும் அப்பாவுக்கு கடன் இருந்துச்சு, எனக்கு இல்லை, எனக்கு வருமானம் வந்துக்கிட்டு இருக்கு, ஏதோ ஒன்று நடக்குது.
ம்.
ஆனாலும் அவர் காட்டின அந்த பாசம், அவர் அவர் எங்களுக்கு பண்ணி கொடுத்ததெல்லாம் வந்து என்னால் என் பிள்ளைங்களுக்கு முழுமையாக பண்ண முடியல.
ம். ம்.
அப்போ தான் தோணும், எப்படி அப்பாவால் இது முடிஞ்சுது. அப்போ மனசுக்குள்ளே வந்து எதுவுமே இல்லை. இந்த பிள்ளைகள் அதுங்க என்ன கேட்டாலும் வாங்கி கொடுக்கணும், அதுங்களுக்கு எப்படி வேணாலும் அதுங்களுடைய வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும்.
ம்.
ஆனால் வாழ்க்கை அவங்க கையில் தான் இருக்குது. நம்ம அதை திருத்த போகிறதில்ல, அது உள்ள நுழைய போகிறதில்ல.
ஆமா. கண்டிப்பா.
ஒரு தந்தையாக என்னுடைய கடமையை சரியாக செய்கிறேன்னு செஞ்சுருக்காருல்ல.
ம்.
சத்தியமாக இந்த நிமிடம் வரை நான் நல்லா சொல்லுவேன், ஒரு ஐந்து பிறவிகளில் நல்லது பண்ணி ஒருத்தன் என்ன புண்ணியம் கிடைச்சிருந்தா இப்படி ஒரு அப்பா கிடைக்குமோ அது மாதிரி தான் எனக்கு கிடைச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ம். அப்பா எப்பவுமே அப்பா தான்.
உண்மை.
நம்ம அப்பா ஆனாலும் அத மறக்க முடியாது அப்படின்னு. சரி ஓகே சார். இப்போ பார்த்தீங்கன்னா, ஐயா வந்து பார்த்தீங்கன்னா நாலாயிரத்துக்கு மேல பாடல் எழுதியிருக்காரு. ஐயாயிரத்துக்கு மேல கவிதை எழுதியிருக்காரு. புக்ஸ்லாம் கூட நிறைய எழுதியிருக்காரு. ஸோ அதுல உங்களுக்கு அண்ணாதுரைக்கும் இந்த பாடலுக்கோ, இல்ல இந்த கவிதைக்கோ ஒரு ஒரு கனெக்ட் இருக்கு அப்படின்னு நீங்க ஃபீல் பண்ண ஒரு விஷயம்னா எது சொல்லுங்க?
கிட்டத்தட்ட எல்லா பாடல்களையுமே நம்ம வந்து நம்ம ஒன்று உள்ளூருக்குள்ளே கனெக்ட் பண்ணிக்குவோம்.
ஆமா. ம்.
அப்பா நடித்த ஒரு பாடல் வந்து ஒரு கோப்பையில் என் குடியிருப்பு.
ம்.
என் நான் அப்பாவை ஒரு நடிகராக ஒரு சின்ன பையனா அறுபத்தி ரெண்டுலேயே அறுபத்தி மூணுலேயே ஷூட்டிங் அது.
ம்.
அப்போ ஏழு எட்டு வயசு எனக்கு.
ம்.
நான் பார்த்த முதல் பாடல் காட்சி அதுதான், ஷூட் பண்ணது.
ம்.
அதனால் அது எனக்கு ரொம்ப நெருக்கம். ஏன்னா அப்பாவை முதல் முறையாக சூட்டில் வேற பார்க்குறோம்.
ம். ஆ.
சூட்லாம் போட்டு அப்படி நின்று இதில் தான் சாரதா ஸ்டுடியோவில் செட்டு.
ம். ம்.
ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது அந்த பாடல் ரொம்ப நெருக்கம்னு சொல்லலாம்.
ம்.
அதுக்கு பிறகு வந்து கண்ணே கலைமானே எல்லாருக்கும் தெரியும் கடைசி பாடல்ன்ட்டு.
ம்.
இதுக்கு இடையில நிறைய பாடல்கள் இருக்குது.
ம்.
அதாவது ஒரு காலகட்டத்துக்கு பிறகு ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்து அந்த வா ஒரு லெவல் எல்லாம் முடிந்த போகிற ஒரு கட்டம் இருக்கு இல்லையா?
ம்.
அதாவது வாழ்ந்து முடித்து இன்னும் வாழ்க்கை பேலன்ஸ் இருந்தாலும் மெயின் வாழ்க்கையை வாழ்ந்துட்டோம் இல்லையா?
ம்.
அப்போ வந்து ஆரம்பத்திலிருந்து நம்ம எப்படியெல்லாம் வந்தோம், என்ன செஞ்சுருக்கோம், இந்த தவறை நம்ம செஞ்சுருக்க வேணாமே, இந்த தவறை நம்ம செய்யாமல் இருந்தால் எப்படி இருந்திருக்கும்.
ம். ம்.
ஏன்னா நான் அப்பாவை பற்றி அடிக்கடி சொல்லும்போது எம்ஜிஆர் சிவாஜியோட அதிகமாக சம்பாதிச்சவர் அப்பா.
ம்.
எம்ஜிஆருக்கு அஞ்சு படம், சிவாஜிக்கு அஞ்சு படம், கண்ணதாசனுக்கு ஐம்பது படம்.
ம். ஆமா.
அவங்களுடைய சம்பாத்தியத்தை விட அதிக சம்பாத்தியம், ஆனால் அவங்களோட அதிகமாக செலவு பண்ணவர் அவர் தான்.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் கணக்கு போட்டு நான் இதெல்லாம் செஞ்சுருக்க வேணாமே, இதெல்லாம் செய்யலாமே அப்படிங்கிறத ஒரு பாட்டாக ஒரு ஒரு படத்தில் வந்து ஒரு மனசாட்சி பாடுற மாதிரியான பாட்டு.
ம்.
அந்த பாட்டை எழுதி ரெக்கார்ட் பண்ணி பாலமுரளிகிருஷ்ணா பாடியிருக்காரு. அதை வாங்கிட்டு வந்து அப்போ கேசட்ஸ் தான், சி நைன்டீன் ஒரு கேசட்.
ம்.
அதாவது ஒரு பக்கம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் பாடும், இன்னொரு பக்கம் நாற்பத்தஞ்சு, ஏ சைடு பி சைடு, தொண்ணூறு நிமிஷம்.
ஆமா. ம். கேஸ் திருப்பி திருப்பி போடுவாங்க.
ஆ ஒன்றரை மணி நேரம் அந்த ஒரு கேசட்டில் போட்டால் திருப்பி திருப்பி அந்த ஒன்றரை மணி நேரம் அந்த ஒரு பாட்டை மட்டும் ரெக்கார்ட் பண்ணி கேட்டுட்டு இருப்பார் அப்பா.
ஆ.
மௌனத்தில் விளையாடும் மனசாட்சி பாட்டு.
ம்.
அதை பார்த்தீங்கன்னா, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே ஆயிரம் நினைவாகி ஆனந்த கனவாகி காரியம் தவறானால் கண்களில் நீராகி மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே ரகசிய சுரங்கம் நீ, நாடக அரங்கம் நீ, சோதனை களமல்லவா, நெஞ்சே துன்பத்தின் தாய் அல்லவா, ஒரு கணம் தவறாகி பல யுகம் துடிப்பாயே, ஊமையின் பரிபாஷை கண்களில் வடிப்பாயே, மௌனத்தில் விளையாடும் மனசாட்சியே.
ம். ம். ம்.
அந்த பாட்டை தனியாக ஒரு மனிதன் கேட்டானா அவன் வாழ்க்கையை வந்து அப்படியே அவனுடைய வாழ்க்கை கடந்து வந்த பாதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி ஆஹா அப்படிங்கிற அளவுக்கான ஒரு பாட்டு.
ம்.
ஸோ அந்த பாட்டு ரொம்ப விசேஷம். காரணம் என்னென்னா, வீட்டில் அப்பா ரூமில் மட்டும்தான் ஏசி இருக்கும்.
ம். ம்.
அப்பா வந்து எங்களுக்காக என்ன பண்ணுவார்னா ரூம் கதவை சாத்த மாட்டார்.
ம்.
இந்த ரூம் திறந்து வச்சுட்டா அந்த ஏசி காற்று வெளியே வரும்ட்டு அந்த ரூம் வாசலில் தலை வச்சு படுத்திருப்பேன் நான்.
ம். ம்.
மீதி பேர் அண்ணங்கள்லாம் சைடில் படுத்திருப்பாங்க.
ம்.
அந்த பாட்டு என் காதில் விழுந்துக்கிட்டே இருக்கும். நான் படுக்க ஆரம்பித்து நான் வந்து தூங்கி ஆழ்ந்த தூக்கத்தில் போகிற வரைக்கும் அந்த பாட்டு.
ம். உங்களுக்கு தாலாட்டே அந்த பாட்டு தான்.
அதனால அந்த பாட்டு எனக்கு இன்னமும் அப்படியே அதான் வார்த்தையெல்லாம் அப்படியே வருதுன்னா தூக்கத்தில் கேட்டேன், நான் மனப்பாடம் பண்ணல.
ம். ம். தூக்கத்துல கேட்டாலும் எழுந்து சொல்ற அளவுக்கு மனப்பாடம் ஆயிருக்கு. உங்க பேர்லயே எனக்கு ஒரு டவுட். என்ன டவுட் அப்படின்னா, ஸோ கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பார்த்தீங்கன்னா அரசியல்ல வந்து எப்படி இருந்தாருன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ உங்க பேருக்கும் அண்ணாதுரை அப்படின்ற பேருக்கும் அந்த அரசியல் தொடர்புக்கும் என்ன தொடர்பு இருக்கு?
சரி, அதுக்கு முன்னாடி இந்த ப்ரோக்ராமோட பேர் வந்து காட்ஃபாதர்.
ம். ம்.
நிச்சயமாக வந்து அதை என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இன்னைக்கு இன்றைய தினம் வரைக்கும் என் வாழ்க்கையை நடத்துறது என் காட்ஃபாதர் அப்பா.
கண்டிப்பா.
அது வந்து எல்லாமே என்னுடைய தினசரி செலவுகள்லேருந்து எல்லாமே அவர் தான் கவனிச்சுட்டு இருக்கார். நான் வந்து மேற் மேற்கொண்ட செலவுகளாக இருக்குமே தவிர அடிப்படைங்கிறது அப்பா. அதனால அந்த காட்ஃபாதருங்கிற அந்த ப்ரோக்ராம் அப்பாவை பற்றி கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கு.
ம். ம்.
ஃபஸ்ட்டு அப்பா வந்து எல்லாத்துலேயும் உணர்ச்சி வசப்பட்டுருவார்.
ம்.
அதாவது ஒரு செகண்ட் ஒரு கணம் தவறாகி பல யுகம் துடிப்பாயன்னு ஒரு பாட்டில் எழுதியிருப்பார். அந்த மாதிரி ஒரு செகண்ட் அவர் உணர்ச்சி வசப்பட்டு வந்துடுவார்.
ம்.
அப்படி அண்ணா மீது ஒரு வெறி இருந்த நேரம், அண்ணா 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 அப்படி அண்ணா மீது பாசத்தோடு இருந்த அந்த காலகட்டத்தில் நான் பிறக்கிறேன்.
ம். ம். ம்.
எனக்கு பேர் அண்ணாதுரை.
என்னது?
இந்த பேர் வைக்கிறதுலையும் ஒரு காமெடி பண்ணுவார் அப்பா.
ம்.
ஒரு மீட்டிங்கில் போய் உட்காந்துருக்காரு, ஈவி கே சம்பத் பேசிகிட்டு இருக்காரு. ஈவி கே சம்பத் வந்து ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பேசுகிறாங்க.
ம்.
அப்போ அந்த இப்போ சொல்லுவாங்க முஸ்தபா கமால் அட்டாட்டா இருக்குது, அப்புறம் வந்து இந்த சேன்னு போட்டிருப்பாங்க சேகுவாரா, இந்த மாதிரி ஒவ்வொரு தலைவர்களை பற்றி பேசும்போது அவர் முஸ்தபா கமால் அட்டாட்டர்க்கை பற்றி பேசுகிறாரு ஒரு மணி நேரம்.
ம். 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 ம்.
ஈவி கே சம்பத் அண்ணன் கரெக்டாக அப்பாட்ட வந்து ஒரு இது கொடுக்குறாங்க மாதிரி, குழந்தை பிறந்திருக்கு, ஆண் குழந்தை, என்ன பேர் வைக்க போகிறீங்க?
ம். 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 ம்.
முஸ்தபா கமால்ன்ட்டார்.
அப்போ உடனே அங்கேயே.
ஆ இன்னுமே எங்கள் அண்ணனுக்கு தான் முஸ்தபா கமால், முஸ்தபா கமால் பாஷான்னு யாராவது பாய் பேர் வைப்பாங்களா பிள்ளைக்கு?
ம்.
உணர்ச்சி வசப்பட்டு வச்சார். அதே மாதிரி தான் எனக்கும் அண்ணாதுரைன்னு பேர் வச்சுட்டார்.
ம். ம்.
அண்ணா அண்ணாவுக்காக தான் வச்ச பேர்.
ம்.
ரொம்ப ஒரு நாள் அண்ணா வீட்டுக்கு சாப்பிட வர்றார். நான் ஒரு மூணு வயசு மூன்றரை வயசு இருக்கும். நான் மேலே கீழே ஓடி அதை இது இது பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம்.
சாப்பாடுக்கெல்லாம் இலை போட்டாங்க, இலை மேலெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
ஆனால் அப்பா கூப்பிட்டு, அண்ணாதுரை வா உட்காருங்க, இல்லை அடிப்பேன் அப்படின்னு இருக்கார்.
ம்.
அண்ணா சிரிக்க ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அப்பா கேட்டார், என்ன அண்ணா சிரிக்கிறீங்க? நீ உன் பிள்ளைக்கு எதுக்கு என் பேரை வச்சேன்னு தெரியும், நான் உட்காந்துருக்கேன், டே அண்ணாதுரை வாயை மூடு, ஓடாத, அடிப்பேன், இப்படி என்னையே வச்சுட்டு சொல்றியே ஏன்ட்டார்.
<laughs>
ஐயோ இல்லை அண்ணா அப்படிலாம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லி அப்புறம் அண்ணா சிரிச்சுட்டு சொன்ன, இல்லையா கிண்டலுக்கு தான் சொன்னேன் அப்படின்ட்டாரு.
ம். ம். ம்.
ஆனால் கடைசி வரைக்கும் அப்புறம் நான் முழு பேர் சொல்லி அப்பா கூப்பிடவே இல்லை.
ம்.
அதை பாதி தான் துரைங்கிற பேரில் தான் கூப்பிட்டு இருந்தார்.
ம்.
அண்ணா உடல்நிலை சரியில்லாமல் இங்கே அடையார் ஹாஸ்பிட்டலில் இருக்கார்.
ம்.
புற்றுநோயோட தீவிர இதில் இருக்கும்போது அப்பா பார்க்க போகிறாரு.
ம்.
சைகையில் கேட்குறாரு அந்த பையன் எப்படி இருக்கான் அப்படின்ட்டு.
ஆ.
ஸோ அதை பேர் காரணங்கிறது அப்படி தான்.
அப்படிதான் வந்தது. ஸோ இப்ப சொல்லும்போதே சொன்னீங்க, சின்ன வயசுல நீங்க ரொம்ப சுட்டித்தனமா இருப்பீங்க. ஸோ அண்ணாதுரை சார் அவரை பத்தி சொல்லுங்க. அவர் நிறைய படத்துல நடிச்சிருக்காரு. நிறைய விவேக் சார் படத்துல நாங்க உங்களை பார்த்திருக்கோம். ஸோ உங்களோட சினிமா வாழ்க்கையை பத்தி ஒரு சின்னதா.
சினிமாங்கிறது ஆக்சிடென்ட். எனக்கு வந்து ஒரு ஷூட்டிங் பார்க்க போய் அதில் பைத்தியம் பிடிச்சிருச்சு.
ம்.
இல்லைனா எனக்கு பியூசி முடிக்கிற வரைக்கும் சினிமாவுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லாமல் இருந்துச்சு. நடிப்புங்கிறது வந்து இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நடிச்சிட்டு இருக்க பல பேர் வந்து உதவி இயக்குநர்களாக இயக்குநர்களாக இருந்தவங்க தான். அந்த மாதிரி தான் எனக்கும்.
ம். கண்டிப்பா.
எப்பா அந்த சைக்கிள் எடுத்து வைக்கிறதுக்கு ஆளுங்கப்பா, ஆ அதான் நீ இப்போ எடுத்து வைப்பா அப்படின்னு அப்படி கொண்டு வந்து சைக்கிளை வைக்கிறது எடுக்கிறது இப்படி வந்து அதுக்கு பிறகு ஒரு மகேந்திரன் டைரக்டர் மகேந்திரன் சார் வந்து ஒரு படத்தில் ஃபுல் கேரக்டர் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
நான் அந்த படத்துக்கு ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ், பூட்டாத பூட்டுக்கள்.
ம்.
நீ ஒரு நல்ல கேரக்டர் பண்ணு, இந்த ஊரில் இவ்வளோ கலவரத்துக்கு நடுவில் ஒரு குடிகாரனும் ஒரு பைத்தியக்காரனும் தான் வந்து நிம்மதியாக இருக்காங்க, அதில் நீ அந்த குடிகாரன் வேஷம் பண்ணுன்னு சொல்லி ஒரு கேரக்டர் கொடுத்தார்.
ம்.
ஃபஸ்ட்டு டைம் சினிமாவில் மெயின் கேரக்டர் அது.
ம். ம்.
ஆனால் என்னுடைய ஒர்க்கு வந்து ப்ரொடக்ஷனுங்கிறதுனால அதில் அவர் கூப்பிடும் போதெல்லாம் நான் போக முடியாது. ஒரு பதினஞ்சு சீனில் ஒரு அஞ்சு சீன் தான் படத்தில் இருக்குது.
ம்.
அதுக்கு பிறகு நடிக்கலை.
ம்.
அப்புறம் நான் என்னுடைய முதல் படம் இயக்குனேன். அதில் வந்து விவேக்கும் ராம்கியும் பண்ணாங்க.
ம்.
ரெண்டாவது படம் வந்து ரா விவேக் ஹீரோவை வச்சு பண்ணேன், அதுவும் ரிலீஸ் ஆகலை.
ம்.
அப்போ ஒரு நாள் விவேக் சொன்னார், சார் நீங்கள் தான் சொல்லிக் கொடுக்குறதெல்லாம் பார்த்துருக்கேனே, நடிங்களேன் சார். அப்போ எனக்கு நடிப்புக்கெல்லாம் வராது வேண்டான்னு.
ம்.
இல்லைன்னு சொல்லி அவர் நடிக்க வச்சார். ஒரு முதல் படம் வந்து நான் ஒரு டாக்டராக வருவேன்.
ம்.
அவர் ஒரு நார்த் இந்தியன் பொண்ணை லவ் பண்ணுவார்.
ம். ஓ!
அந்த இதில் வந்து அந்த பொண்ணு சொல்லுவா, உன் சொந்தக்காரங்களை உடனே வர சொல்லு, அவங்க அப்பாவுக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகிடும் விவேக்கால, உன் சொந்தக்காரங்களை கொஞ்சம் வர சொல்லு.
ம். ம். ம்.
இல்லை எல்லாரும் ராஜஸ்தானில் இருக்காங்க, ஒட்டகத்தை பிடிச்சா சீக்கிரம் வர சொல்லுமா அப்படின்னு.
ம்.
இது வந்து விவேக் கடைசி வரைக்கும் சொல்லிகிட்டே இருப்பார்.
ம்.
அதுலேருந்து ஆரம்பித்து போய் நிறைய படங்கள். ஜாம்பவான் வந்து இன்றைக்கும் பேசப்படுறது, ஆனா எழுதி காட்டுவார், தெரியுதா தெரியுதான்ட்டு.
ம். ஆமாமா.
அது ஒன்று. அப்புறம் படிச்சிருந்தா தானே தெரியும் அப்படின்ட்டு.
எப்படி தெரியும்? ம்.
அப்புறம் அந்த பொம்பளைங்க மனசில் நினைக்கிறதெல்லாம் இருக்கும், அதுலேயும் டாக்டராக வருவேன்.
ஆமா. ச்சே!
இன்னொரு ப அப்புறம் திருமலைன்னு ஒரு படத்தில் வந்து இன்டர்வியூக்கு வருவார்.
தப்பிச்சிட்டானே அப்படி. ம். ம்.
லிஃப்ட் ஒர்க் பண்ணலைன்னா, கரண்ட் இல்லைன்னா.
மண்ணும் கொட்டி போச்சு. இப்ப என்ன பண்ணுவ?
ஸோ இப்படியே வந்து வந்துச்சு. பட் எனக்கு வந்து நடிப்பு ப்ரொஃபஷன் இல்லை.
ம்.
வாழ்க்கை என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது வந்து I'm child of fate.
ம்.
விதி எப்படியெல்லாம் என்னை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டே இருக்கோ அதான் போயிட்டே இருப்பேன். இப்போ சமீப காலமாக பார்த்தீங்கன்னா டப்பிங் நிறைய பண்ணிகிட்டு இருக்கேன்.
ஆ. ம்.
இப்போ கேஜிஎஃப்ல வில்லன் வாய்ஸ் நான் பேசியிருக்கேன், புஷ்பாவில் வந்து அந்த ஹீரோயினோட ஃபாதர், இப்படி வந்து இப்போ டப்பிங் நிறைய போயிட்டுருக்கு.
ம். ம். அடடா!
இதுவும் இனி அடுத்து எங்கே கொண்டு போய் சேர்க்குமோ தெரியாது, போயிட்டே இருக்கும்.
சோ வில்லன் வாய்ஸ்க்கே குடுக்க ஆரம்பிச்சுட்டீங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு படத்துல வில்லனா எதிர்பார்க்கலாம்னு நெனைக்கிறேன்.